சென்னை வியாசர்பாடி சர்மா நகர் பகுதியைச் சேர்ந்தவர்தான் விக்னேஸ்வரன். இவர் சோழிங்கநல்லூரில் உள்ள தனியார் ஐடி நிறுவனத்தில் மென்பொறியாளராக பணியாற்றி வருகிறார். இவருக்கும் ஜாபர்கான் பேட்டையை சேர்ந்த ஈஸ்வரி என்ற பூவிதா என்ற இளம்பெண்ணுக்கும் ஆறு மாதங்களுக்கு முன்பு பழக்கம் ஏற்பட்டது. இதையடுத்து அவர்கள் இருவருமே நெருங்கி பழகி வந்தனர். இந்நிலையில்தான் கே கே நகர் பகுதியைச் சேர்ந்த ஏழுமலை என்பவருடன் புவிதாவுக்கு பழக்கம் ஏற்பட்டு இருவரும் திருமணம் செய்து கொண்டு ஒன்றாக வாழ்ந்து வருகிறார்கள். இதற்கிடையே ஏற்கனவே பழகிய விக்னேஸ்வரனும் செல்போனில் பூமிதா அடிக்கடி பேசிக் கொண்டிருந்துள்ளார். நேற்றிரவு விக்னேஸ்வரனை செல்போனில் தொடர்பு கொண்டு தன்னுடைய வீட்டிற்கு வருமாறு அவர் ஆசையுடன் அழைத்துள்ளார். இதனால் மேற்கு ஜாபர்கான் பேட்டை பகுதியிலுள்ள பூவிதாவின் இல்லத்திற்கு விக்னேஸ்வரன் சென்றுள்ளார். அங்கு விக்னேஸ்வரனை வீட்டினுள் பூவிதா அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது அங்கு மறைந்திருந்த பூவிதாவின் கணவரான ஏழுமலையும் அவருடைய நண்பரான கிருஷ்ணன் ஆகியோரும் கத்தியை காட்டி மிரட்டி விக்னேஸ்வரனிடம் இருந்து வெள்ளி செயின் மற்றும் ஜிபே மூலம் இருபத்தையாயிரம் ரூபாய் பணத்தையும் பறித்து கொண்டனர். அவரிடம் இருந்து தப்பி வந்த விக்னேஸ்வரன் சம்பவம் குறித்து எம்ஜிஆர் நகர் காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்தார். இதன் பேரில் போலீசார் மூன்று பேரையும் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது ஏழுமலை மீது கிண்டி, ஆவடி, செவ்வாய்ப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு காவல் நிலையங்களில் குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் தெரியவந்தது. மேலும் பூவிதா திட்டமிட்டு தன்னுடைய முன்னாள் காதலனை வீட்டுக்கு வரவழைத்து கணவர் மற்றும் அவரது நண்பரின் உதவியுடன் கத்தியை காட்டி மிரட்டி பணம் பறித்ததும் தெரியவந்தது. இதையடுத்து புவிதாவுடைய கணவரான ஏழுமலை மற்றும் நண்பரான கிருஷ்ணன் ஆகியோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். முன்னாள் காதலனை வீட்டிற்கு வரவழைத்து கணவர் நண்பருடன் சேர்ந்து இளம்பெண் நகை பணம் பறித்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.